அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுத்திராம பயிகிறேன். இன்னைக்கு நான் அறிவுக்கு சில கதைகள் என்ற புத்தகத்துல எழுத்தாளர் நே சி தெய்வ சிகாமணி அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்திலிருந்து எனக்கு பிடித்த கதை, அதாவது பணத்தை புதைத்து வைக்காதே என்ற இந்த கதையை பத்தி சுருக்கம் கூற போறேன். இந்த கதை எப்படி ஆரம்பிக்கிறதுனா, ஒரு ஊர்ல கஞ்சன் ஒருத்தர் வந்துட்டு வாழ்ந்து வந்தாரு. அவர் தினமும் கஷ்டப்பட்டு நிறைய பணத்தை சேமிச்சுட்டே வச்சிருந்தாரு. ஆனா யாருக்குமே ஒரு பைசா கூடயும் உதவிக்கு கூட கொடுக்கவே மாட்டாரு. அவ்வளவு ஒரு கஞ்சத்தனமான ஆளு. சரியா? அவர் வந்துட்டு ஒரு நாள் பானை நிறைய நல்லா காசு சேர்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு பானை நிறைய தங்க காசுகள், வெள்ளி காசுகள், அவருக்கு சம்பாதிக்க எல்லாத்தையும் அந்த பானையில சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் யாராச்சும் திருடிடுவாங்களோ அப்படின்ற பயத்துல தன்னோட வீட்லயே கடப்பா, மண்வெட்டி எல்லாத்தையும் எடுத்து அந்த வீட்லயே ஒரு குழி தோண்டினாரு. குழி தோண்டி அந்த பானை இருக்குல்ல, அந்த தங்க காசுகள்லாம் இருக்கு, இந்த பானையை எடுத்து அந்த வீட்டுக்கு அடியில புதைத்து வைக்க பார்த்தாரு. அப்ப அவரு எப்பவுமே அவரு போய் ஜோசியம் பாக்குற ஒரு அகோரி ஒருத்தர் வந்தாரு. அந்த ஜோசியர் சொன்னாரு, அந்த அகோரி சொன்னாரு, இது மாதிரி நீ ஏன் வந்துட்டு பணத்தெல்லாம் புதைத்து வைக்கிற, இது வந்துட்டு பெருச்சாலி, ஏன்னா மண்ணு ஓட்ட போடுற மாதிரி நீ ஏன் ஓட்ட போடுற, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, என்னைக்குமே பணத்தை மட்டும் புதைத்து வைக்காத அப்படின்னு. அப்ப இந்த கெஞ்ச சொல்றேன், நீங்க ஒரு சாமியாரு, உங்களுக்கு பணத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு அவன் வந்துட்டு இந்த சாமியாரை இழிவா பேசுறான். அதுக்கப்புறம் இந்த சாமியார் சொல்றாரு, முட்டாள்தனமான காரியத்தை செய்யாத மகனே, பணத்தை என்னைக்குமே புதைத்து வைக்கிறது உனக்கும் நல்லதில்ல, இந்த ஊருக்கும் நல்லதில்ல, அது செலவு செய்ய முடிஞ்ச மத்தவங்களுக்கு கூட, செல்வத்தை வந்துட்டு தயவு செய்து மறைத்து வைக்காத அப்படின்னு இந்த சுவாமி வந்துட்டு அறிவுரை கொடுக்குறாரு. அப்ப இந்த சொல்றாரு, உங்களுக்கு குழந்தை குட்டி எதுவுமே இல்லை சாமி, ஏன்னா எனக்கு எல்லாமே இருக்கே, சோ என்னோட குழந்தை குட்டிகளை நான் தான் பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு. அப்ப சாமியார் எதுவும் பேசாம வீட்டு அவரோட இடத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் மறுநாள் அந்த கெஞ்சன் வந்துட்டு ஒரு காட்டு பாதையில போயிட்டு இருந்தான். அந்த சாமியார் அங்க வந்துட்டு குழி தோண்டி அவர் பறிச்ச பழங்கள், காய்கறி எல்லாத்தையும் குழி தோண்டி பறிச்சுட்டு இருந்தாரு. அப்ப இந்த கெஞ்சன் கேட்டான், என்ன ஏன் வந்துட்டு பழங்கள் காய்கறிகள் எல்லாத்தையும் புதைச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க சாமி அப்படின்னு. அப்ப சாமி கேக்குறாரு, இதெல்லாம் தீர்ந்து போயிருமே. சாமி சொல்றாரு, இதெல்லாம் தீர்ந்து போயிரும், இல்ல புதைச்சு வைக்கணும்னா அவ்வளவுதான், யாராச்சும் எடுத்துட்டு போயிருவாங்க அப்படின்னு. அப்ப அந்த கெஞ்ச கேக்குறாரு, சாமி உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்றீங்க, பழங்கள் காய்கறிலாம் புதைத்து வைத்தா யாரும் சாப்பிட முடியாம அழுகிதான் போவோம், அதோட மண்ணுக்கு உரமாயிரும், சோ அதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. அப்ப சாமி சொல்றாரு, நீ மட்டும் பணத்தை புதைத்து வைக்கிறியே, அது புதைத்து வைக்கிறனால எந்த பயனாச்சும் இருக்கா? அதே போலதான் அந்த பழங்களை நான் புதைத்து வைக்கிறேன், நீ அந்த காசை புதைத்து வைக்கும் போது உனக்கு தவறா தெரியலையா? அது வந்துட்டு சிறிது நாள்ல எப்படி இருந்தாலும் யாருக்கும் பயன்படுத்தாம அது அங்கேதான் கிடக்க போகுது, அது ஒரு வீணற்ற செல்வமா ஆக போகுது அப்படின்னு. அப்ப இந்த கெஞ்சனும் முடிவு பண்ணி, சரி சாமி நான் பண்ண முட்டாள்தனமான காரணத்துக்கு மன்னிப்பு கேட்டுட்டு சிறிதால அவரோட அந்த பழக்கத்தை மாத்தி கொண்டு அந்த அந்த காசுகளை பிறருக்கு உதவியும் செஞ்சாரு. அதன் மூலமா நிறைய தொழில்களை துறந்து நல்ல ஒரு தொழில் அதிபராக வாழ்ந்து வந்தாரு. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்லி விரும்புறேன்னா, கெஞ்சத்தனமா இருக்க வேணாம். நன்றி.